மாலை வணக்கம்.
குரோம்பேட்டை திருக்குறள் பேரவையை நடத்தி வருகின்ற நிறுவனத் தலைவர் இளம் தேப்போ இளங்கோவன் அவர்களுக்கும், தலைவர் டாக்டர் புலவர் பாண்டியன் அவர்களுக்கும் மற்றும் அனைத்து செயற்குழு உறுப்பினர்களுக்கும், இங்கு வந்திருக்கும் அனைத்து குழந்தைகளுக்கும், பல்வேறு இடங்களிலிருந்து வந்திருக்கும் குழந்தைகளுக்கும், அவர்களுடைய பெற்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் எனது பணிவான அன்பான மாலை வணக்கம். இது போன்ற நிகழ்ச்சிகள் குழந்தைகளை, அதுவும் சின்ன சிறு குழந்தைகளை திருக்குறளை ஒப்பிப்பதிலும் அதை பற்றி தெரிந்து கொள்வதிலும் இந்த திருக்குறள் பேரவை செவ்வனே செய்து வருகிறது. இது மிகவும் பாராட்டத்திற்குரியது. இது போன்ற செயல்கள் குழந்தைகளுடைய உள்ளங்களை, அவருடைய மனதினை, அவருடைய அறிவினை நன்றாக வளர்க்கும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. அவருடைய நல்ல எண்ணங்களோடும் நல்ல குழந்தைகளாக பிற்காலத்தில் அவர்கள் வருவார்கள். இந்த திருக்குறள் அவர்களை மேம்படுத்தும். இந்த ஊக்கத்தை கொடுக்கின்ற அந்த பிள்ளைகளினுடைய பெற்றோர்கள், அவர்களை நாம் இந்த தருணத்தில் கண்டிப்பாக பாராட்ட வேண்டும். ஏனென்றால் முதல் குருநாதர் அவர்கள் குழந்தைகளுக்கு அவருடைய தாய் தந்தைகள் தான். ஸோ அந்த விதத்தில் அவர்களும் இது போன்ற செயல்களில் ஈடுபடுவதை பார்த்து மற்றவர்களும் நாம் ஏன் இதுபோல் நம்முடைய குழந்தைகளையும் ஊக்கப்படுத்தக்கூடாது என்ற எண்ணம் மற்றவர்களுக்கும் வரும். இது போன்று செயல்கள் மேலும் மேலும் இது நன்றாக விரிவடையும். ஸோ சற்று நேரத்திலே இந்த பொருட்பாலில் உள்ள குறள்களை மிக நன்றாக குழந்தைகள் அனைவரும் நன்றாக அதை படித்தார்கள். பார்க்காமல் அது மிகவும் பார்ப்பதற்கு அது வியப்பாக இருந்தது. இது இந்த நினைவு திறனையும் நன்றாக இது அதிகரிக்கும். ஸோ இந்த வகையில் என் சார்பிலும் தமிழ்நாடு திறந்தநிலை பல்கலைக்கழகத்தின் சார்பிலும் நான் அவர்களை மனமாற, அந்த குழந்தைகளையும் பெற்றோர்களையும் மனமாற உளமாற பாராட்டுகின்றேன். நீங்கள் தொடர்ந்து இதே பாதையில் பயணிங்கள், பயணிக்க வேண்டும் என்று நான் உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த வாய்ப்புக்கு நன்றி கொடுத்த, வழி கொடுத்த இந்த குரோம்பேட்டை சங்கத்தினுடைய உறுப்பினர் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் இது ஞாயிற்றுக்கிழமை ஆனாலும் மாலை நேரம் என்றாலும் இது போன்ற குழந்தைகள் பார்த்து இந்த குழந்தைகளுடைய செயல்களை பார்க்கும்போது நமக்குள்ளேயும் நல்ல ஒரு ஊக்கம் வருகிறது. ஸோ அது மிகவும் சந்தோஷமான விஷயம். இப்பொழுது வள்ளுவரை பற்றி ஒரு சின்ன கவிதை. வள்ளுவனே திரு வள்ளுவனே, திருக்குறளை தந்த திருமுறையானே, உலக பொதுமறை தந்த உத்தமனே, வையகம் வாழ வாழ்வியல் தந்தவனே, முக்காலத்தையும் முப்பாலில் உணர்த்தியவனே, வாழும் நெறி தந்து வையகத்தை அளந்தவனே, மூ உலகத்தை ஈரடியில் அளந்தவனே, எதிர்மறை ஏதுமின்றி புதுமறை தந்த கோமானே, முக்கனியின் சுவை மிஞ்சும் முப்பாலை தந்தவனே, உலகம் உள்ளவரை உன்மறை பேசும் ஐயனே, மயில் நடனம் கண்ட மயிலையில் குறள் நடனம் கண்ட உத்தமனே, முப்பாலின் சங்கமத்தில் எங்களை மூழ்கடித்த பெருமானே, செம்மொழிக்கும் சீர்கொடுத்த சீமானே, முப்பாலின் சங்கமத்தில் சூரியனாய் சுடர்விடும் வள்ளுவமே, மீண்டும் வருவாய் ஐயனே, எங்களை மீட்டெடுக்க வருவாய் ஐயனே. இதை சொல்லி திருவள்ளுவரின் பாதத்திற்கு இதை என் சார்பில் அதை நான் சமர்ப்பிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
திருக்குறள் ஒப்பித்த பிள்ளைகள் 16 பிள்ளைகளையே 4 குழுவாக பிரித்து இங்கே மேடைக்கு அழைக்கப் போகிறோம். அந்த 4 பிள்ளைகளும் இங்கே மேடைக்கு வர வேண்டும். அவருடைய பிள்ளை பெற்றோர்கள், அப்பா வந்துட்டா அப்பா, அம்மா வந்துட்டா அம்மா, அவங்க 2 பேரும் கூட இருக்கணும். ஆக 8 பேர் பேரண்ட்ஸு, 4 பிள்ளைங்க. ஐயா வந்து எல்லாருக்கும் சால்வை போடுவாங்க, பரிசு கொடுப்பாங்க, ஒரு குரூப் போட்டோ எடுத்துக்குவோம். சரிதானே? தமிழினி முன்னாடி வாம்மா, நீங்க உட்காருங்க, நீங்க உட்காருங்க, நான் அப்புறம் கூப்பிடுறேன், எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிட்டு கூப்பிடுறேங்க. யுகன், நாலு பேர் கூப்பிடுறோம். நாலு பேருடைய பேரண்ட் பின்னால வந்து நிக்க போறாங்க. யுகன், மகிழினி, கலையரசி, நாலு பேர் வந்துட்டாங்களா? சரி, அப்புறம் இன்னொருத்தங்க கூட்டுங்க. கலையரசி, நாலு பேர் இருக்காங்களா? நீங்க ஐயா முதல்ல துண்டு போட்டுருவோம் ஐயா.
ஐயா மகிழினி.
சரி.
நீங்களே எடுங்க, அவ்வளவுதான். சூப்பரா பண்ணுங்க. இந்தாங்க.